வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குங்கள் என்று சொன்னால் தேசிய அளவில் இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் தான் வழங்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அதை விக்கிரவாண்டி தொகுதியிலேயே சொல்லியிருக்கலாமே. நாங்களும் ஆட்சிக்கு வரணும், மத்திய அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அதுக்கு பிறகுதான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படின்னு சமூக நீதியினுடைய பிறப்பிடம், சமூக நீதியினுடைய எங்கள் நாங்கள் தான் அதற்கு உயிர் மூச்சு என்று சொல்லக்கூடிய திமுகவிற்கு அதை சொல்றதுக்கு அன்னைக்கு அவங்களுக்கு அதுக்கான போதிய அறிவில்லையா? நான் கேட்கிறேன், தமிழக முதலமைச்சர் இன்றைக்கு இந்த செய்தியை சொல்லுகிறார். அதே வேளையில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், அவர் போக்குவரத்து துறை அமைச்சருங்கிறதுனால ஏதோ போற பஸ்ல ஏறிட்டு வேணுங்கிற செய்தியை சொல்லலாங்கிற மாதிரி நேற்று சொல்லியிருக்கிறார். இந்த துறைக்கு சம்பந்தம் இல்லாதவர் சிவசங்கர், இந்த துறை அமைச்சர் அவர் அல்ல. ஒரு வன்னியருடைய இடஒதுக்கீட்டு பிரச்சனையை ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு அமைச்சரை கொண்டு கண்ணில் குத்துவதற்காக சிவசங்கரை திமுக பயன்படுத்தியிருக்கிறது. அவர் சொல்றாரு, தற்பொழுது இருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்கள் பத்து புள்ளி ஐந்தை விட அதிகமாக இருக்கிறார்கள் என்று சிவசங்கர் சொல்கிறார். உங்களுக்கு யார் அந்த செய்தியை சொன்னது? இப்ப இருக்கிறதுல பத்து புள்ளி ஐந்துக்கு மேல வன்னியர்கள் இருபது விழுக்காட்டில் இடம்பெறுகிறார்கள் என்ற செய்தியை சிவசங்கருக்கு இரவோடு இரவாக அவர்கிட்ட வந்து தனியா கொடுத்தது யாரு? முதலமைச்சர் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால்தான் செய்ய முடியும்னு சொல்றாரு. சிவசங்கர் இல்ல இல்ல அதை விட அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இதில் இரட்டை வேடம் திராவிட முன்னேற்ற கழகம் போடுகிறது. வன்னியர் சமூக மக்களை அவர்கள் முட்டாளாக நினைத்து கொண்டு நினைத்ததெல்லாம் சொல்லலாம், அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற மனோபாவத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நான் ஒன்றை அன்போடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னவென்றால், சிவசங்கர் பேசக்கூடிய அந்த ஒளிநாடா வெளிவந்திருக்கிறது. அந்த ஒளிநாடாவில் சிவசங்கர் புலியும் பிடிச்சிட்டீங்க வாழையும் பிடிச்சிட்டீங்க, ஏன் புலியும் விடமுல்ல வாழையும் விடமுல்ல என்று அவர் பேசுவதை நகைப்போடு அவர் சிரிப்பதை பார்த்தால் ஏளனமாக சிரிக்கிறார். இதை கண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வன்னிய வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். தமிழக முதல்வருக்கு இப்படி அவர் தன்னுடைய மனோநிலையை காட்டுவது அழகல்ல. அவர் பொறுப்புள்ள ஒரு முதலமைச்சர். தேவையில்லாத ஒரு கருத்தை ஒரு அமைச்சர் சொல்லுகின்ற பொழுது இந்த துறைக்கு சம்பந்தம் இல்லை உனக்கு, இதில் நடந்திருக்கக்கூடிய பின்னணியை தெரிந்து கொள்ளாமல் இதில் பேசக்கூடாது என்று ஒரு முதலமைச்சர் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் சம்பந்தம் இல்லாமல் சொல்லக்கூடிய சிவசங்கரனுடைய அந்த அமைச்சர் சிவசங்கருடைய கருத்துக்கு அதை ஆமோதித்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அவர் தலையாட்டுவதை பார்க்கின்ற பொழுது வன்னியர் சமுதாய மக்களை எப்படி வேண்டுமானாலும் நாம் நடத்தலாம், எத்தகைய பொய்யையும் அவரிடம் சொல்லலாம் என்ற அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிக்கிறது.
மருத்துவர் ஐயாவினுடைய கண்டனமான காட்டமான அறிக்கை இன்று வெளிவந்திருக்கிறது. மிகப்பெரிய போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று தமிழ்நாட்டில் நடத்திய போராட்டம் தமிழக வரலாற்றில் இதுவரையில் அப்படி ஒரு போராட்டம் நடைபெற்றது இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழக அரசு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடை கொடுக்க மறுத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழை விட மிகப்பெரிய போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும். அந்த நிலையில்தான் இன்றைக்கு வன்னியர் சமுதாய மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்தவுடன் மருத்துவர் ஐயா அவர்கள் எட்டு முறை தமிழக முதலமைச்சரை சந்திருக்கிறார், நாற்பது முறை கடிதங்களை எழுதியிருக்கிறார். நானும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஜி கே மணி, முன்னாள் தலைவராக இருந்த ஜி கே மணி அவர்களும் பல முறை அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் முதலமைச்சரையும் சென்று சந்தித்திருக்கிறோம். எந்த ஒரு இடத்திலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று திமுக சொன்னதல்ல. நாங்கள் முதன் முதலாக உச்சநீதிமன்றத்தை தீர்ப்பை தொடர்ந்து முதன் முதலாக தலைமைச் செயலகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவரோடு சென்று சந்தித்த போது தமிழக முதல்வர் சொன்ன வார்த்தை இன்றைக்கும் எனக்கு நினைவிலே இருக்கிறது. சட்டமன்ற கூட்டத்தொடர் நான்கு நாட்களில் முடியப் போகிறது, விரைந்து இதற்கான அரசாணையை வெளியிடுங்கள் என்று சொன்னவுடன் அதை பற்றி நீங்க கவலைப்படாதீங்க, வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்காக சிறப்பு சட்டமன்றத்தை தேவைப்பட்டால் கூட்டிக் கொள்ளலாம் என்று சொன்னவர் தான் தமிழக முதலமைச்சர். எங்கே போச்சு அவர் சொன்ன வார்த்தை? அவர் சொல்லிய அந்த கருத்து இப்ப எங்கே போனது தமிழக முதலமைச்சர் அவர்களே?